மக்களே, நம்ம நாட்டில் தினம் தினம் நடக்கிற ஒரு சிறப்பான சம்பவத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை பண்ணிக்கோங்க, கூட வந்து லைக்கும் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நாலு மனைவி இருந்தும் கள்ளக்காதல், கொலையில் முடிஞ்ச உல்லாசம், மாற்றுத்திறனாளிகளுக்கு அதிரடி தண்டனை. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் அழகிய பாண்டிபுரம் அடுத்த உக்கிரமன் கோட்டையில் சேர்ந்தவர் தாங்க மிலன் சிங். அவருக்கு வந்து ஐம்பத்தி நாலு வயசு ஆகுது. அவர் ஒரு மாற்றுத்திறனாளி. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு பொண்கள் இருக்காங்க. ஸோ திருமணமாகி அவர்களுக்கும் பிரிந்து ஜீவிதா என்பவரை வந்து நாலாவதாக திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் திருநெல்வேலி மாவட்டத்தில் மலையன்குளம் பகுதியை சேர்ந்த இருபத்தி மூணு வயது பெண்ணுடன் பழக்கம் ஏற்பட்டு இந்த நிலையில் பெண் அதே ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா மாயமாக இருக்காங்க. ஸோ இது குறித்து அவங்களோட பெற்றோர் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் குருவிக்குளம் போலீஸில் வந்து தனது மகளை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு புகாரும் கொடுத்துருக்காங்க. அதே நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்டம் எர்ரள்ளி அருகே உள்ள தருமபுரி கிருஷ்ணகிரி சாலையில் ஓரம் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பாதி எரிந்த நிலையில் இளம்பெண் சடலம் கிடந்துருச்சு கிடச்சிருக்கு. ஸோ சடலத்தை மீட்ட காவேரிப்பட்டினம் போலீஸார் விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அப்புறமா தான் தெரிஞ்சு அந்த விசாரணை நடத்ததுக்கு அப்புறமா தான் தருமபுரியில் தங்கியுள்ள மிலன் சிங் பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா கொலை செஞ்சு எரிச்சு தெரிய வந்திருக்கு. இதையடுத்து மிலன் சிங்கையும் கொலை கொலைக்கு உடந்தையாக இருந்த அவரது நான்காவது மனைவியும் போலீஸார் வந்து கைது செஞ்சுருக்காங்க. இதற்கிடையே வந்து பெண் நியாயமான வழக்கு மற்றும் கொலை வழக்கு இணைந்து தருமபுரி அடுத்த வெண்ணாம்பட்டியில் வீட்டு வசதி வாரியத்தில் குடியிருப்பு வாடகை வீட்டு எடுத்து அடைத்து வச்சதாகவும், தொடர்ந்து அவருக்கு பாலியல் தொந்தரவு செஞ்சு அடிக்கடி துன்புறுத்தி வந்ததாகவும், இதை பொறுத்து கொள்ள முடியாத பெண் தகராறு செஞ்சதாகவும், அப்போது வந்து ஏற்பட்ட தகராறில் மிலன் சிங் பெண்ணு அடித்தே கொலை செஞ்சதாகவும், கொலை செய்யப்பட்ட அவரது சடலத்தை நெடுஞ்சாலை ஓரத்தில் பெட்ரோல் ஊற்றி எரிச்சதாகவும் அவங்க வந்து வாக்குமூலம் கிருஷ்ணகிரி மகளிர் விரைவு நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ தீர்ப்பளிக்கப்பட்ட நீதிபதி சுதா தான் தீர்ப்பில் குற்றம் சாட்டப்பட்ட மாற்றுத்திறனாளியான மிலன் சிங் மற்றும் அவரது நான்காவது மனைவி ஜீவிதா ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையை வச்சு விதித்து தீர்ப்பு அளிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தினம் தினம் நடக்கிற உண்மை சம்பவங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.